ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோவக்காய் வதக்கல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: நான் அரை கிலோ கோவக்காயை கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி இலை, ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, பெரிய ரெண்டு தக்காளி, கொஞ்சம் பூண்டு லைட்டாக தட்டி தோல் உரித்து வச்சுருக்கேன். தட்டி தோல் உரிக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மசாலாக்கள் க தனியாத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், சீரகத்தூள், மிளகுத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் கடுகு. இப்போ நம்ம எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி நம்ம தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். நான் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் என்ன எண்ணெய் பிடிக்குமோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். கடுகு ஆட் பண்ணலாம். வெங்காயம் வெங்காயம் நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பூண்டு வதங்கினதும் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். வர வர நல்லா வெயிட் பண்ணுங்கள். எண்ணெய் பிரிஞ்சு இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இந்த மாதிரி எல்லா மசாலாவும் சேர்ந்து நல்லா வரணும். இப்போ நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். ம் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காவை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மசாலாவும் கோவக்காயும் நல்லா கலந்து வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ மிச்சம் வச்சுருக்க கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கோவக்காய் ரொம்ப நல்லது. நிறையா பேர் இது செய்யறதில்லை. இது ரொம்ப சீப்பான ரேட் தான் கிடைக்கும். இது செஞ்சு பாருங்கள். கோவக்காய் வதக்கல் பண்ணலாம், பொரியல் பண்ணலாம், புளிக்குழம்பு பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கோவக்காய் புளிக்குழம்பு என் பொண்ணுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அடிக்கடிக்கா செய்வேன். அதையும் நான் வீடியோ போடுறேன். ம் இப்போ நல்லா வதங்கி வந்ததும் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு நல்லா வதக்கியாச்சு. இதில் நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா வேக விடலாம். நல்லா கலந்துட்டு நல்லா கலந்துட்டு இப்படி கொதி வரும்போது நம்ம மூடி போட்டு இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இதை நம்ம அப்படியே ஒரு இருபது நிமிஷம் நல்லா க்ளோஸ் பண்ணி அடுப்பை சிம்மில் வச்சு விட்டுறலாம். பாருங்கள், கோவக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி வெந்து வரணும். கோவக்காய் நீங்கள் இருபது நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. அப்புறம் செக் பண்ணிக்கோங்க உங்களுக்கு வெந்துருச்சான்னு பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம் அடுப்பை. இந்த கோவக்காய் சாம்பாருக்கும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் எங்கள் லஞ்சுக்கு கொள்ளுப்பருப்பு செஞ்சுருக்கேன். கொள்ளுப்பருப்பு குழம்புக்கு இது நாங்கள் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ நம்ம கோவக்காய் வதக்கல் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் லஞ்சுக்கு சாதத்துக்கு கொள்ளுப்பருப்பு குழம்பும் கோவக்காய் வதக்கலும் ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.